எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ் அப்படின்னா ஒரு ஹார்வெஸ்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. ஃபோர் வீல் மூவிங்க. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த ஹார்வெஸ்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகேந்திரா இன்ஜின் பொருத்தக்கூடிய பல்கர் பாக்ஸுங்க. ஃபோர் வீல் மூவிங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபது ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. வண்டியோட மூவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் வீல் மூவிங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜின் இப்போ தாங்க உங்களுக்கு பல்கர் பொட்டி எல்லாமே உங்களுக்கு வேலை பார்த்து நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. நாலு டயரும் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. டேக்ஸு இன்சூரன்ஸு அனைத்தும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. உங்களுக்கு ரன்னிங் கண்டிஷனுங்க. எந்த ஒரு வேலையும் இல்லைங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு அறுபத்தஞ்சி பர்சன்டேஜ் இருக்குங்க. பெரிய டயரு, சின்ன டயர் இப்போ தாங்க புதுசாக எடுத்து போட்டிருக்காங்க. வண்டி உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இன்ஜின் பெயிண்ட் பண்ணலாங்க, ஒன்லி உங்களுக்கு பாக்ஸ் மட்டும் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லா புக்கு எல்லாமே கரண்டில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி, ரொட்டவேட்டர் மற்றும் ஹார்வெஸ்டர் இது போல் உபகரணங்களை சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட காண்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் இருக்குங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் பல்கர் பாக்ஸு செட்டாக இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது லட்சத்தி எழுபதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. ஓனரோட காண்டாக்ட் டீட்டெயில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் விற்று பொட்டி மட்டும் வண்டியை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.